புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளராக புதுச்சேரி மாநில கழக இளைஞரணி செயலாளர் திரு என். தமிழ்மாறனும், ஓசூர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் கர்நாடக மாநில கழக செயலாளர் திரு வி. புகழேந்தியும் போட்டியிடுவார்கள் என கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் தமிழக சட்டமன்ற இடைத்தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் ஏற்கனவே 2 கட்டங்களாக அறிவிக்கப்பட்ட நிலையில் எஞ்சிய வேட்பாளர்கள் இன்று அறிவிக்கப்பட்டனர். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் புதுச்சேரி மாநில கழக இளைஞரணி செயலாளர் திரு என். தமிழ்மாறனும், ஓசூர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் கர்நாடக மாநில கழக செயலாளரும் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளருமான திரு வி. புகழேந்தியும் போட்டியிடுவார்கள் என கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran அறிவித்துள்ளார். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த திரு ஆர். ஞான அருள்மணிக்கு பதிலாக கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு எஸ். மைக்கேல் ராயப்பன் போட்டியிடுவார் என்றும் திரு TTV Dinakaran அறிவித்துள்ளார்.